கடைசி வரையும் நீ ஜெயிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வரணும், அதுதான் எங்களோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இப்போது Divyaவோட ஃபேமிலியிலேருந்து வந்து மூணு பேர் வர்றதை வந்து பார்க்க முடியுது. அவங்க அண்ணாவா இல்லை அவங்க தம்பியான்னு தெரியல. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மா அண்டு அவங்க வராங்க. ஸோ யார் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியல. அப்போ அவங்க வந்து என்னோடய ஃபேமிலி அப்படின்னு சொல்லி அவங்க கண்ணெல்லாம் வந்து கலங்கி welcome பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க தனியாக உட்காந்துட்டு மூணு பேரும் அவங்கக்கிட்ட Divya கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, நீ வந்து இப்போ எப்படி ஆடிட்டுருக்கோ அந்த கேமை அப்படியே கண்டினியூ பண்ணு, நீ எந்த சேஞ்சஸும் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. நீ டாஸ்க்கு எல்லாமே சூப்பராக வந்து விளையாடுற அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இருந்துட்டு கோவப்படு, டென்ஷன் ஆகு, ஆத்திரப்படு, எல்லாமே வந்து ஒரு அளவாக வந்து வச்சுக்கோ. ஸோ நீ வந்து ஜெயிச்சுட்டு என் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மாவும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது Divyaவோட ஃபேமிலி மூமெண்ட்டில் நடந்த ஒரு விஷயம் ப்ரோமோவில் காட்டினது. ஸோ இன்னும் லைவில் வரல. ஸோ வந்த உடனே என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லாம் Bigg Boss live update தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.